அனைவருக்கும் வணக்கம். Deiveega palangal channel சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொலியில் காண விரும்புவது குழந்தை பேருக்காக சந்தான கிருஷ்ணனை வழிபடும் முறை பற்றி இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். வாருங்கள், காணொலிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். குழந்தை பேறு பெறுவதற்காக சந்தான கிருஷ்ணனை வழிபடுவது ஒரு முறை. கிருஷ்ண பகவானை குழந்தையாக கருதி வழிபடுவதே இந்த முறை. குருவாயூரப்பன், உடுப்பி கிருஷ்ணன் ஆகியோர் குழந்தை வடிவில் திகழும் கிருஷ்ணன் ஆவார்கள். குழந்தை வரம் கேட்டு குருவாயூரப்பன் கோவிலுக்கு வாரந்தோறும் சென்று வழிபடும் முறை ஒன்று இருக்கிறது. குருவாயூர் அருகே உள்ளவர்கள் இந்த முறையில் எளிதாக வழிபடலாம். தொலைதூர நபர்கள், நகரவாசிகள், நகரங்களில் இருப்பவர்கள் வழிபடும் முறை பற்றியே இங்கு பார்க்க போகிறோம். கணவன் மனைவி நல்லதொரு நாளில் குருவாயூர் சென்று குருவாயூர் கோவிலில் நெய் அப்ப நிவேதானம் செய்ய வேண்டும். அவற்றை வணங்க வேண்டும். அன்றிரவு குருவாயூரில் தங்க வேண்டும். அதிகாலை 2 மணி முதல் 3 மணிக்குள் நிர்மாலய பூஜை நடக்கும். அதில் கலந்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக குருவாயூரப்பனுக்கு சந்தன காப்பு முடிந்ததும் பணம் செலுத்த சந்தனம் வாங்கி கொள்ள வேண்டும். கணவன் மனைவி இருவரும் குருவாயூரப்பன் சன்னதி முன் நின்று ஒரே மனதுடன், குருவாயூரப்பா, எங்கள் குழந்தை இல்லா குறையை நீக்கு, உன் அருளால் ஒரு குழந்தை பிறந்தால் அதன் எடை அளவுக்கு பொருள், அதாவது பொருட்களை உன் சன்னதியில் செலுத்துகிறேன். அக்காணிக்கை செலுத்தி வரும் அன்று எங்களால் முடிந்த அளவு கோவில் மூலமாக ஏழைகளுக்கு அன்னதானம் செய்கிறேன் என்று வேண்டிக் கொள்ள வேண்டும். பின்பு காணிக்கை செலுத்திவிட்டு புறப்பட்டு விட வேண்டும். பகவானின் உடலிலிருந்து சந்தன காப்பை பெற்றவர் வேறு கோவிலுக்கோ உறவினர் வீட்டுக்கோ செல்லாமல் நேரமாக தம் வீட்டிற்கு செல்ல வேண்டும். வீட்டு பூஜை அறையிலோ தூய்மையான பாதுகாப்பான வேறு இடத்திலோ வைத்து சந்தனத்தை, அந்த சந்தன பொட்டலத்திற்கு கற்பூர ஆராதனை செய்து வைத்து விட வேண்டும். தேய்பிறை அஷ்டமி, அதாவது நவமி திதி, கரிநாள், இறந்தவர்களின் திதி ஆகியவன் இல்லாத ஒரு புதன்கிழமையை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். வீடு முழுவதையும் தூய்மைப்படுத்தி கோமியம், கடல் நீர் ஆகியவற்றை கொண்டு தெளித்து மாவிளை தோரணம் கட்டி மாக்கோலம் இட வேண்டும். வீட்டு அறையில் கிழக்கு முகமாக ஒரு பீடம் அமைத்து அதில் துளசி இலைகளை பரப்ப வேண்டும். அங்கு பூஜைக்கு கிருஷ்ண துளசி என்று கருதி துளசியை பயன்படுத்த வேண்டும். அந்த துளசியை சரமாக தொடுத்து மாலை போல் வைத்திருக்க வேண்டும். துளசி பரப்பப்பட்ட மேடையின் மீது ஒரு தட்டு வைக்க வேண்டும். அந்த தட்டில் துளசி தளம், அதாவது துளசி தளம் பரப்ப வேண்டும். அதில் கலச செம்பு, மாலை, தேங்காய் என வைக்க வேண்டும். விநாயகருக்கு தனியே ஒரு பீடம் அமைக்க வேண்டும்.
அதன் மீது ஒரு தட்டு வைத்து அருகம்புல் ஆசனம் அமைக்க வேண்டும். அதில் மஞ்சள் பொடியினாலேயோ பசுஞ்சாணத்திலோ பிள்ளையார் பிடித்து வைக்க வேண்டும். அடுத்து தேங்காய், பழம், அவல், பொரிகடலை, கொழுக்கட்டை, சுண்டல் ஆகியவற்றை தனி தனியாக விநாயகருக்கு அருகே வைக்க வேண்டும். சந்தான கிருஷ்ணன் பூஜையில் குருவாயூரப்பன் கொண்டு வந்த, அதாவது குருவாயூரிலிருந்து கொண்டு வந்த சந்தனத்தை கலச செம்பில், அதாவது கலச செம்பில் அப்பி அதற்கு குங்குமம் போட்டு இட வேண்டும். சந்தன கிருஷ்ணன் நிவேதானமாக நெற்பொறி, செங்கதவி, வாழைப்பழம் ஆகியவற்றையும் தேங்காய், வெல்லம் போட்டு பிசைந்து அவளையும் நீங்கள் தேங்காய் மிளகு அரைத்து இட்டு தாளித்து அதனையும் நீங்கள் கொடுக்கலாம். அடுத்ததாக பால் பாயசம், கற்கண்டு போட்டு காய்ச்சிய பால் ஆகியவற்றையும் தயாரித்து வைத்துக் கொள்ள வேண்டும். குழந்தை வரம் வேண்டி விரதம் இருக்கும் தம்பதியர் இருவருக்கும் எத்தனை ஆண்டுகள் ஆகின்றவோ அத்தனை எண்ணிக்கை உள்ள ஏழைகளுக்கு அன்று அன்னதானத்திற்கு ஏற்பாடு செய்ய வேண்டும். பூஜை தொடங்குவதற்கு முன்பே சிறுவர் சிறுமியர் பலரை அழைத்து வந்து பூஜை நடக்கும் அறையில் உட்கார வைக்க வேண்டும். முதலில் விநாயகருக்கு பூஜை செய்து கற்பூர தீபம் தூபம் காட்டிவிட்டு வணங்க வேண்டும். பிறகு கலசத்திற்கு அருகே வைத்த வாழைப்பூ விளக்கிற்கு நெய் ஊற்றி விளக்கு எரிய விட வேண்டும். கலசத்திற்கு திருத்துழாய் எனும் துளசி கொண்டு மகாவிஷ்ணுவின் அஷ்டோத்திர ஜத நவாமலை சொல்லி ஆர்ச்சனை செய்ய வேண்டும். சதா நவாமலை முடிந்ததும் கற்பூர தீபம் காட்டிவிட்டு வணங்க வேண்டும். ஸ்ரீ கிருஷ்ண பகவானின் ஸ்தோத்திரங்களை பாட வேண்டும். மீண்டும் தீப தூபம் காட்டி வணங்க வேண்டும். இந்த பூஜையில் கற்பூர தீபம் ஆராதனைகளை கணவன் மனைவி இருவரும் சேர்ந்தே கட்ட வேண்டும். பூஜை முடிந்ததும் சிறுவர் சிறுமியருக்கு பிரசாதம் தந்து அவர்களை அதை உண்ணச் செய்து அனுப்ப வேண்டும். பின்பு தம்பதியர் பிரசாதங்களை உண்டு கொள்ளலாம். அடுத்து அன்னதானம் செய்ய வேண்டும். கணவன் மனைவி இருவருமே உணவு பரிமாற வேண்டும். அதிதிக்கு உணவு உண்ட முடிந்ததும், அதாவது விருந்தாளி உணவு உண்ட பிறகும் அவருக்கு தாம்பூலம், பழம், இயன்ற அளவு பணம் காணிக்கையாக கொடுத்து அனுப்ப வேண்டும். அதன் பிறகே கணவன் மனைவி இருவரும் உணவருந்த வேண்டும். இந்த முறைப்படி வாரந்தோறும் விரதம் இருக்க வேண்டும். குருவாயூரப்பன் அருளால் சந்தன கிருஷ்ண விரதம் வெற்றி பெற்றால் தம்பதியினர் கோயிலுக்கு சென்று ஏற்கனவே ஏற்றுக்கொண்டபடி காணிக்கையை நிறைவேற்ற வேண்டும். இதனை கூட்டு வழிபாட்டு முறைப்படி பலர் சேர்ந்து இதனை நீங்கள் செய்யலாம். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.